மாத்தூர் தொட்டிப்பாலம் பகுதி சுற்றுலா பயணிகளின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவர்களிடம் கேட்போம். பெரியவர் வணக்கம். பெரியவரே வணக்கம்.
ஆ வணக்கம்.
எப்படி சுற்றுலா வந்தீங்களா?
ஆ எஸ், ஆற்காடு, ஆ வேலூர் ஆற்காடு.
எப்படி எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு? ஆற்காடா? வேலூர் ஆற்காடு.
ஆமாம்
வேலூர் வேலூர் நான் வந்திருக்கேன், சிஎம்சியெல்லாம் வந்திருக்கேன்.
ஆமாம்.
உங்கள் ஊர் ரொம்ப சூடாக இருக்கும்.
ஆ இப்போ இங்கே பரவாயில்ல.
எப்படி இங்கே வந்தவர் எப்படி இருக்குது? பரவாயில்ல இல்லையா?
ஆ
இங்கே ஒரு அதிசயம் இருக்குது.
குளு குளுன்னு இருக்கு.
என்ன இருக்குது?
பாலத்தில் ஒரு மலை தேனி கூடு இருக்குது பார்த்தீங்களா?
அங்கே பாருங்க,
ஆமாம், அது இருக்கு.
அந்த பாருங்க தென்னை, அந்த பார்த்தீங்களா?
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அது நேற்றைக்கு வந்து கலைஞ்சதா தகவல்.
ஆ
அது கலைஞ்சு மக்களை எல்லாம் கொட்டியிருக்கு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அது மலந்தேனி.
ஐயோ. ஆ ஆ
பார்க்காத ஆட்கள் பாருங்கள். நீங்கள் வேலூர்லேருந்து எந்தெந்த இடம்லாம் பார்த்தீங்களா?
நீ பாத்தியா? அண்ணா இருக்கு பாரு, ரவுண்டாக இருக்கும்.
ஆ அப்படியே இப்போ நிறைய
ஆ இல்லை, எந்த எந்தெந்த ஊரெல்லாம் பார்த்தீங்க?
தேனீச்சா தேனீச்சா அதில் போய் பாருங்க, அதில் போய் பாருங்க, அங்கே பாருங்க,
நிறைய பார்த்துருக்கோம்.
நிறைய பார்த்தீங்களா?
ம்
அங்கே மேலே
எந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு?
இந்த நல்லா இருக்குது.
இந்த இடம் நல்லா இருக்கா?
நேச்சர் சீன்லாம் பரவாயில்ல.
நேச்சர் நல்லா இருக்கு இல்லையா?
ஆ
சரி, வேலூருக்கும் நம்ம எந்த ஊருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது?
தேன் கூட பார்த்தீங்களா? தேன் கூட பார்த்தீங்களா?
வித்தியாசம் தான்,
ஆ
அங்கே பாருங்க.
கிளைமேட்டில் பரவாயில்ல,
ஆ பரவாயில்ல இல்லையா?
நேற்று ரெண்டு பிள்ளைகளையும்
கிளைமேட் பரவாயில்ல.
இப்போ தான் முதல் முறை வந்தீங்களா? இதுக்கு முன்னாலே வந்திருக்கா
ஆ இதான்
ஒரு வயசான ஒரு ஆளையும்
நீங்கள்?
முதல் முறை, ஃபஸ்ட் டைம் இதான் வந்தது.
மிரட்டி
இப்போ தான் முதல் முறை.
ஆமாம்,
செதுக்கி போட்டுட்டு
வேலூரில் காட்பாடி பக்கமா?
காட்பாடி. ஆமாம், காட்பாடி பக்கம் விஜி விஜி ராவ்
ஆ சரி.
ராணிப்பேட்டை மாவட்டம்,
நகர்,
ராணிப்பேட்டை. ஆமாம், ராணிப்பேட்டை
மாவட்டம் ஆற்காடு,
ராணிப்பேட்டை.
ஆற்காடு வந்திருக்கேன். நான் அங்கெல்லாம் வந்திருக்கேன். கொஞ்சம் அதிகமாக சூடாக இருக்கும்.
ஆற்காடு கிச்சலி சம்பா,
ஆமாம்
மலை இருக்கும், மரம் மலையில் மரம் இருக்காது,
ஆற்காடு கிச்சலி சம்பா.
ஆமாம் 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 ஆமாம்.
பாறை ஜல்லி உடச்சி வச்ச மாதிரி இருக்கும். அது அங்கே இதை மாதிரி கூழாக்கிறதுக்கு நீங்கள் சும்மா இருக்க இடங்கள்ல எல்லாம் மரங்கள் நடணும்.
நெல்லுக்கும் அரிசிக்கும் ஃபேமஸ்ஸு
நடந்த மரங்கள்லாம்
ஆமாம், நெல் அரிசி ஃபேமஸ்ஸு.
ஆற்காடு கிச்சலி சம்பா.
ஆ சம்பா இல்லையா?
பாலாறு இருக்கு.
கிச்சிலி கிச்சிலி சார்.
ஆ ஆ பாலாறு இருக்குது, மழை வரும்போது மட்டும்தான் தண்ணி இருக்கும், மற்ற
ஆற்காடு ஆற்காடு
ஆமாம், மழை மழை
நேரத்தில் மணலாக இருக்கும்.
மணல்.
ஆ அதெல்லாம் தடுப்பணை கட்டி இப்போ தண்ணியை நிறுத்தணும்.
மழை காலத்தில் தான் தண்ணி. ஆ
நிறுத் ஒரு காலத்தில் ஓடிச்சு, இப்போ ஓடலையே.
பாலாறு ஓடிச்சு ஒரு காலத்தில்,
இல்லை,
ஆ சரி, அப்போ நீங்கள் அதுக்குள்ள
தேனாறு ஓடுது.
நான்
நடவடிக்கைலாம் செய்யுங்க.
ரொம்ப நன்றிங்க.
எங்களுக்கெல்லாம் விவசாயம் தான் மெயின் மெயின்.
சரி, இங்கே வந்த பிறகு மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருக்கா?
எல்லாம் இயற்கை காட்சி ரசிக்கிறோம்,
இங்கே வந்த அப்புறம்
நல்லா இருக்கு இல்லையா?
நல்லா இருக்கு.
சரி, இங்கே பார்த்ததை உங்கள் ஊரில் செயல்படுத்தணும்.
ஓகே,
ஆ
எப்படி?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, பழம் பழங்கால கதைகள் பாட்டு ஏதாவது தெரியுமா?
ஐயோ, பாட்டெல்லாம் தெரியும்.
ஒன்றும் தெரியாது. இது யூடியூப்பில் செய்தி வரும், உங்களை பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். Okay, thank you thank you thank you thank you.
சரி, வேறு ஏதாவது சொல்லுவீங்களா? ஒன்றும் இல்லையா? சரி, வெற்றி உண்டாகட்டும், உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். சரி தலைவரே, அந்த தேன் கூடை பற்றி சொல்லுங்கள் தலைவரே.
தேன் கூட ஒரு ஒரு வருஷமாட்டு வந்துட்டு இருக்கு.
ஒவ்வொரு வருஷம் தேன் கூடை வருதா? ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், வருது, வந்துட்டு இருக்கு. ஆனால் நேற்றைக்கு வந்து ஒரு பிள்ளைகள், ஒரு பிள்ளை, ஒரு சுற்றுலா பயணி, ஒரு பிள்ளை, ஒரு வயசான ஆள், எல்லாம் கொட்டி கலைஞ்சி கொட்டி அப்படி வேலாயுதம் பிள்ளைகளை கொண்டு.
ஆ சுற்றுலா பயணிகளாக தாக்குச்சா? ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்களா? அந்த அளவு காயமா?
ஆமாம், கொண்டு போய். ஆமாம், அந்த அளவுக்கு கொட்டுன்னு கொட்டோ கொட்டுதான், அடி கொட்டு கொட்டு.
ஆ ஆ பயங்கர பயங்கர கூட்டு.
ஆமாம், பயங்கர கொட்டு.
அது யாராவது கலைச்சி விட்டாங்களா?
பிள்ளைகளெல்லாம் கலைச்சி விட்டதாட்டு தெரியலை, ஆனால் எப்படி கலைஞ்சுன்னு தெரியலை.
ஆ தெரியல.
ஆமாம்,
சில வேளை அந்த பருந்தண்ணை வந்து கொடுத்தோன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதுவும் தெரியாது, பருந்து கொத்துச்சோ இல்லையோ அது தெரியலை.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் கலைஞ்சி அப்படி ஓடி.
ரொம்ப சிக்கலாச்சு இல்லையா?
ஆமாம், அப்படி
ஆ, இது நீங்கள் முன்னால் அதுக்கு நடவடிக்கை எடுக்க ஏதாவது மனு என்ன கொடுத்தீங்களா?
முன்னால் நாங்கள் கொடுத்துட்டுண்டு, ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்டுண்டு.
ஆ ஆ ஒரு ரெண்டு கூட இருந்து அந்த கூட அழிச்சாங்க இல்லையா?
ஒன்று ஒரு கூடு இல்லை, ஒன்று ரெண்டு கூடு இருக்கும். ஆமாம், ஒரு ஒரு சைடு ரெண்டெண்ணம் இருக்கும்.
ஒரு ரெண்டு எண்ணம் இருக்கும். இது அழிச்சு அழிச்ச அப்புறம் மீண்டும் வருது இல்லையா?
பிறகு ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு தான் இருக்குது.
வந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம், ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு தான் இருக்குது.
ஆ, அழிச்ச அப்புறம் வந்துட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
அப்போ இந்த முறை நீ அழிக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும்.
இது நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் போலீஸுக்கு மற்ற தகவல் சொல்லி அதை அழிக்க பார்க்கணும்.
ஆ, ஓ சரி சரி. அதாவது அந்த பயணிகள் மேலே போயிட்டுருக்கு.
ஆமாம்,
இவங்க அது கலைய நேரத்தில் சிக்கலாச்சுன்னா அவங்கள கொட்டம், அவங்க அவங்கள கொட்டம் இல்லையா?
கலைய நேரத்தில் சிக்கன் ஒன்றும் கிட்டாது, எல்லாம் மொத்தம் கொட்டுதான், மொத்தம் கொட்டம்.
அவங்க அந்த நிறைய கொட்டினா உயிருக்கு ஆபத்து வருமா?
உயிருக்கு நிறைய கொட்டினா உயிருக்கு. ஏன்னா இதுக்கு இந்த தேன் நம்ம சாதா தேனின்னா ஒரு முள் தான் இருக்கும்.
ஆ ஆ ஓ, இதுக்கு நிறைய இருக்குமா?
இதுக்கு அப்படி இல்லை, கொட்டை கொட்டை முள் வந்துட்டே இருக்கும்.
ஆ, ஓ வந்துட்டே இருக்குமா?
ஆமாம், கொட்டை கொட்டை முள் வந்துட்டு இருக்கும்.
ஆ, இப்போ அந்த கூட்டுக்கு மேலே தான் அந்த ஆள் போயிட்டுருக்கு.
ஆமாம்.
ஆ,
ம், இப்போ கழிச்சு தள்ளிடுவோமா
ஐயோ, அப்போ நீங்கள் தான் கலாச்சலா என்னதப்பா?
நமக்கு?
ஆ
இது இது ஒரு பயங்கர சாதனம். நீங்கள் சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லு.
ஆ ஆ நீங்கள் என்னென்னா இங்கே ஊர் தலைவர் இருக்கார் இல்லையா, நம்ம ஊராட்சியா பேரூராட்சியா இது?
இது வேர்க்கிளாம்பி பேரூராட்சி.
ஆ, வேர்க்கிளம்பி. ஆ, தலைவருக்கு ஒரு தகவல் கொடுங்க, ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க.
ம்,
நீங்கள் வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து இந்த ஊர் மக்களும் சேர்ந்து கொடுத்தாதான் அவங்க அதுக்குள்ள நடவடிக்கை எடுப்பாங்க.
தகவல் கொடுக்கணும் இல்லை?
ஆ
சரி, நாங்கள் செல்ஃபோனில் விളിக்கும் இல்லை, மற்றபடி
ஆ செ செல்போனில் எழுத்து மூலமாக கொடுக்கணும் தலைவரே.
அப்படியா?
ஆமாம், ஏதாவது கொடுத்தா தானே. இப்போது ஒரு ஆளுக்கு கொட்டுப்பட்டுன்னா இந்த செய்தி உலகம் மொத்தம் பரவ நேரத்தில் மக்கள் பயந்து வராது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு தான் முக்கியம்.
ஆமாம் ஆமாம், சரி, அதை நாங்கள் செய்யும், அதை நாங்கள்
சரி, வேறு ஏதாச்சும் வேறு ஏதாவது செய்தி இருக்கா அந்த ஊரில் இதை பற்றி?
வேறு என்ன செய்தி?
ஒன்றும் இல்லை.
இதான் செய்தி. நமக்கு ஒவ்வொரு வருஷந்தோறும் இது வந்துட்டே இருக்குது.
இதுதான் இப்போ வந்துட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம், சரி.
இப்போ இதுதான் நமக்கு கவலை அளிக்கக்கூடிய செய்தி. ஆ சரி, இந்த இந்த இதில் தேன் எடுப்பாங்களா? அதான் தே
தேன் ஒன்றும் எடுக்க முடியாது, அங்கே குத்திட்டு அங்கே கீழே வந்து விழும்.
அதான் இல்லை, தேன் தேன் கூடுன்னு ஒரு ஐட்டம் உண்டு, கடந்த எண்ணொன்று உண்டு.
ஆமாம், தேன் ஒன்றும் எடுக்க முடியாது.
இது கடந்தையா தேனை?
இது கடந்த இல்லை, இது மலந்தூக்கை.
இது இது தேன் மலந்தூக்கன் இல்லையா?
ஆமாம், மலந்தூக்கை
அப்போ இதில் உள்ள தேன் பயங்கர விலையாக இருக்கும் இல்லையா?
விலையா இருக்கும், தேனும் இருக்கும்.
ஆ, தேன் இருக்கும்.
அந்த அந்த சுற்றி இருக்குல்ல, அதில் தேன் இருக்கும்.
ஆ,
ஆனால் அங்கண்டு எடுக்க முடியாது, நடக்காத காரியம்.
எடுக்க முடியாது. அங்கே இருந்து குத்தி விட்ட உடனே கீழே வந்து செதறும், செ செதறிடும், அவ்வளோதான்.
குத்தி விட்டா கீழே வந்து விழும், அவ்வளோதான். எல்லாம் சின்ன பின்ன ஆகும். பின்ன வேணும்னா அந்த இது மொழுவ மற்ற எடுத்து தட்டிட்டு எல்லாம் வேற ஒன்றும் நடக்காது.
அந்த அந்த மொழு எடுத்து அண்ணன் சூப்பலாம். சரி சரி சரி. அப்போது இதை மாற்றுறதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நானும் சொல்லியேன், நீங்களும் ஒரு மனு கொடுங்க தலைவர்கிட்ட, கொடுத்து அதை பார்ப்போம்.
ம், சரி, ஓகே. ம், சரி, ஓகே.
சரி, ஓகே, மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது.